இந்த வாரம் சாட்டர்டே பிக் பாஸ் செஷன்ல நிறைய டாபிக்ஸ் பேசப்பட்டது. சத்யா எவிக்ட் ஆனாரு. ஆனா ரொம்ப முக்கியமான டாபிக் இந்த வாரத்தோட பிகினிங்ல செட் ஆனது. தீபக் சொன்ன skill orient jobs, labour orient jobs, இந்த வார்த்தைகள்ல அருணுக்கு பெரிய முரண்பாடு இருந்துச்சு. அன்னைக்கே உடனே ரேஸ் பண்ணி ஒரு சிவப்பு கலர் கொடி காட்டி அவரோட எதிர்ப்பு அதுல காமிச்சாரு. அது வந்து ரொம்ப பேச்சுவார்த்தை 24/7ல லாங் சண்டையா போயிட்டு அடுத்த நாள் கூட அது ஸ்பில் ஓவர் ஆச்சு போல் இருக்கு. அது ஏதோ ஒரு இடத்துல அந்த லேபருங்கிற வார்த்தை வந்து அருணை பயங்கரமா ஹிட் பண்ணிருக்கு. அவர் எவ்வளோதான் பேசி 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 ஆர்டிகுலேட் பண்றாரு, அவரால் அதுக்கு ஒரு நியாயமான ரீசனை கண்டுபிடிக்கவே முடியல. அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து மஞ்சரி கிட்ட கேக்குறாங்க. மஞ்சரி வந்து அவர் இப்படி சொன்னாரு, skill orient jobs, labour orient jobs அப்படின்னு டிவைட் பண்ணாரு. உடனே அங்கேருந்து வந்து அருண் இது ஒரு பெரிய டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லி போராட்டம் பண்ணாரு. அதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து நம்ம வந்து பிளாக் டீ கொடுக்குறச்ச ஸ்கில்ஃபுல்லா ஒரு பிளாக் டீ போடுங்க அப்படின்னு கலாச்சாரு. இந்த டாபிக்ல வந்து அவரோட ரொம்ப ரொம்ப டிகிரி தோஸ்தான விஷாலும் அவரை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண ஹெல்ப் பண்றாரு. ஆனா அவர் பிடிச்ச முயலுக்கு 3 கால் இல்லை, இது 1.5 கால் தான் இருக்கு போல் இருக்கு. அந்த மாதிரியே அவர் வந்து ஒரு டோன்ல இருந்தாரு. விஜய் சேதுபதி சாரும் நிறைய உதாரணங்கள் கொடுத்து கொடுத்து புரிஞ்சுக்க ட்ரை பண்ண சொல்றாரு. அவருக்கு ஒரு பக்கம் காதுக்குள்ளே போல அப்படியே மண்டையில ஒரு டேஞ்சண்டா போன மாதிரியே ஒரு ஃபீல் பண்றாரு. எது பட்டாலும் அப்படியே வந்து தண்ணி படாம ஒரு டெஃப்லான் கோட்டிங் பிரெயின்குள்ள வச்சிருக்க மாதிரியே அவர் வந்து அதை வந்து நகர்த்தி செல்ல பார்த்தாரு. ஒரு சில எக்ஸாம்பிள்ஸ்லாம் ரொம்ப கிளியரா கொடுத்தாரு. முத்துவும் இதை எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இதை கத்துக்க முடியும், இதை கத்துக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும் அப்படின்னு எக்ஸாம்பிள் கொடுத்தாரு. யாராவது நம்ம கிட்ட வந்து ஒரு வேலை கேட்டாங்கன்னா ஏதாவது லேபர் ஜாப்ஸ் இருந்தா கொடுங்க நான் பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அந்த வார்த்தை வந்து ஆக்சுவலா தவறான வார்த்தையோ டிஸ்கிரிமினேஷன் வார்த்தையோ இல்ல பொலிட்டிக்கலி இன்கரெக்ட் வேர்டோ கிடையாது அப்படிங்கிறது தான் அவர் சொன்னாரு. ஆனா அருண் இதை ஒத்த கால்ல புடிச்சுக்கிட்டே இது என்னோட வீடு மாதிரி, நம்ம வீட்டுல நம்ம இப்படிலாம் டிஸ்கிரிமினேட் பண்ண மாட்டோம், இது என்னோட ஒரு காலேஜ் லைஃப் மாதிரி, இது என்னோட ஹாஸ்டல் டாம் மாதிரி இப்படியெல்லாம் பேசினாரு. பேசாம இது பிக் பாஸ் ஹவுஸ்ன்றதுக்கு பதிலா அருண் பிரசாத் இல்லம் அப்படின்னு கூட வைக்க ஒரு நாள் கோரிக்கை விடுவார் அவருக்கு. அந்த அளவுக்கு அவர் வந்து இந்த பிரச்சனையில அந்த ஒரு வார்த்தை தான் அவரை பிடிச்சி ட்ரிகர் பண்ணுச்சு. அவரோட இந்த ரூட் காஸ் அவர் கண்டுபிடிக்காம இருந்தாரு. விஜய் சேதுபதியும் சரி ஒழிஞ்சு போகுது, இதை விட பஞ்சாயத்தை விட்டுடலான்னு பார்த்தா எனக்கு இதுல ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுது. எல்லா ரிவ்யூவர்ஸும் இதை பத்தி அவர் இவரை ரோஸ்ட் பண்ணிட்டாங்கன்னு தான் போடுவாங்க.
Arun got roasted, Vijay Sethupathi roasted Arun. எப்படி போடுவாங்கன்னா, விஜய் சேதுபதி சார் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கடலைப்பருப்பு போட்டு தீச்சி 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 எக்ஸாஸ்ட் ஃபேன் போட்டும் புகை வந்த மாதிரி தான் எழுதுவாங்க. ஆனால் எனக்கு ஒரு டிஃப்ரெண்ட் வியூ, விஜய் சேதுபதி சாருக்கும் விஜய் டிவிக்கும் அருண் மேல அளவு கடந்த அக்கறை இருக்கும் அப்படின்னு தோணுது. ஏன்னா இவர் ஒரு தப்பு பண்றாரு, இவர் தப்பா வெளி உலகத்துக்கு தெரிஞ்சிடக்கூடாது, இதை நம்ம கோர்ஸ் கரெக்டா பண்ணியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இவர் நல்லா இருக்கணும், இவரோட கரியர் லாங் டேர்மா விஜய் டிவியோடையோ இல்லை வெளி உலகத்துல போயிட்டு அவருக்கு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இது ஒரு சீர்திருத்த பள்ளியாக தான் அவரை வந்து டீல் பண்ணியிருக்காங்களோன்னு எனக்கு தோணுது. ஏன்னா எல்லாம் பேசி முடிஞ்சு விஜய் சேதுபதி சார் டயர்டாகி நாளைக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ஹவுஸ்ல வந்து விஷால் உடனே அந்த மைக்ரோவேவ் அவன்ல நின்னு பேசிட்டு இருக்காங்க. இல்லடா அருண், இது இப்படி, நீ இப்படி பாரு, இது ஓரியன்டேஷன் தான், ஒரு ஒரு ஜாபுக்கும் ஒரு ஓரியன்டேஷன் இருக்கு, இது ஸ்கில்ஸை ஓரியன்ட் பண்ணுது, இது லேபரை ஓரியன்ட் பண்ணுது அப்படின்ட்டு அவருக்கு தெரிஞ்ச தோனியில அவர் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்றாரு. ஒரு ஃபியூ மினிட்ஸ் கழிச்சு மாவீரன்ல சேதுபதி சாரோட குரல் கேட்குற மாதிரி ஒரு குரல் கேட்குது, அருண் அருண் அப்படின்ட்டு. அப்படியே வீடே பின் ட்ராப் சைலன்ஸ் ஆயிட்டு அருண்க்கு அவர் சொல்றாரு, அருண் இதே தான் நம்ம பேசணும், விஷாலும் உங்களுக்கு நிறைய எக்ஸ்பிளைன் பண்றாரு, அது அப்படி இல்லை, அந்த வார்த்தையில தப்பு கிடையாது, அதை புரிஞ்சுக்கணும் நீங்க, உங்களுக்கு அந்த வார்த்தையை நீங்க தப்பா எங்கேயாவது உங்களை பிரயோகம் படுத்திருக்காங்களா, உங்களை ஏன் ஹர்ட் ஆச்சுன்னு கிளியர் பண்றது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ எக்ஸ்பிளனேஷன் பிக் பாஸ் ரூம்ல இருந்து இவர் கேட்டிருக்காரு. இவரோட கதறலும் எல்லா மெம்பர்ஸும் அவர் வந்து ஹெல்ப் பண்றதும் கேட்டிருக்காரு. ஒரு பர்சன் மேல அளவு கடந்த எக்ஸ்ட்ரீம் அக்கறை இல்லைன்னா அவங்கள கரெக்ட் பண்ணணும்னு நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணவே மாட்டோம். நீ எங்கேயாவது போய் கேடுகட்டு ஒழிஞ்சு போ அப்படிதான் நம்ம நினைப்போமே தவிர, அதர்வைஸ் கண்டிப்பா நம்ம வந்து இவரை ஹெல்ப் பண்ணணும், இவரை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நம்ம நினைக்கவே மாட்டோம். இந்த இடத்துல it really proves that Vijay Sethupathi sir has so much of goodwill on him. அவர் மேல அவருக்கு அளவு கடந்த அன்பும் பாசமும் அவர் கரியர் மேல பெரிய அக்கறையும் இருக்கு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் இவ்வளோ டைம் எடுத்து அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதை புரிய வச்சு அவர் சொன்ன வார்த்தையை ரீக்ரேட் பண்றாங்க. பட் டெஃபினெட்லி அருண், இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு கிடைச்சிருக்கிறத நினைச்சு நீங்க சந்தோஷமும் பெருமையும் தான் படணுமே தவிர இதுக்காக போய் அழவே கூடாது. டெஃபினெட்லி விஜய் சேதுபதி சார் உங்களுக்கு ஹெல்ப் தான் பண்ணியிருக்காரு.